Kadhal Mannan திரைப்படத்தோட கதாநாயகி திலோத்தமாவை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். காதலுக்கு அழகு சேர்த்த படம் தான் இந்த kadhal mannan. கதாநாயகி திலோத்தமாவோட உண்மையான பெயர் maanu. Kadhal mannan படத்துக்கு அப்புறம் maanu எந்த ஒரு திரைப்படத்திலும் நடிக்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது kadhal mannan படத்துல மட்டும் maanu ஏன் நடிச்சாங்க, ஏன் வேற படத்துல நடிக்கவும் இல்ல? இத பத்தி இயக்குனர் saran பிலிம் பைட் யூடியூப் சேனல்ல விளக்கம் அளிச்சிருக்காரு. படத்தோட கதையை எழுதி முடிச்ச உடனே ஹீரோயினோட தேர்வுக்காக காத்திருந்திருக்காரு. அவர் மனசுல திலோத்தமான்ற கேரக்டருக்கு ஒரு உருவமே கொடுத்திருந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்த எந்த ஹீரோயினோட முகமும் அவரோட கற்பனைக்கு ஈடு கொடுக்கல. அதனால அவர் பல புது முகங்களை தேடி இருக்காரு. அந்த சமயத்துல இயக்குனர் ஆகணும்ன்ற ஆசையோட வலம் வந்துட்டு இருந்த நம்ம விவேக் சாரை இந்த படத்துல அசோசியேட் டைரக்டரா பணிபுரிய கூப்பிட்டிருக்காரு. விவேக் சார் டான்ஸ் நிகழ்ச்சியில ஒரு பொண்ணை பார்த்திருக்காரு. அந்த பொண்ணு உங்களுக்கு பிடிச்சா இந்த படத்துல நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. maanu பரதநாட்டிய காஸ்டியூம்ல டான்ஸ் ஆடிட்டு இருந்திருக்காங்க. முதல்ல இயக்குனர் சரணுக்கு வேணாம் தான் தோணிருக்கு. மறுநாள் maanu வீட்டுக்கு போயிருக்காங்க. maanu அசாம்ல இருந்து வந்த ஒரு 16 வயசு பொண்ணு. தனியா வீடு எடுத்து சென்னையில தங்கியிருந்திருக்காங்க. இந்த படத்துல நடிக்கணும்னு கேட்கும் போதே maanu முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நான் கதைய சொல்றேன் அப்படின்னு இயக்குனர் saran கதைய சொல்லியிருக்காரு. அப்போதான் இயக்குனர் சரணுக்கு தான் தேடிட்டு இருந்த முகமா maanu தெரிஞ்சிருக்காங்க. maanuவை எவ்வளவு கேட்டும் இந்த படத்துல நடிக்க ஒத்துக்கவே இல்லையா. அதுக்கப்புறம் maanuவோட அப்பா கிட்ட saran பேசியிருக்காரு. maanuவோட அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு maanuக்கு ஓகேனா எங்களுக்கும் ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் maanuவோட நெருக்கமான டீச்சருங்க கிட்ட சொல்லிதான் இந்த படத்துல நடிக்கவே maanuவை சம்மதிக்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம தல ajith போட்டோவை காட்டி இவரு தான் ஹீரோன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் கத்து கொடுக்கவும் ஹால் செட் பண்ணி கொடுத்திருக்காரு நம்ம இயக்குனர் saran. நிறைய தமிழ் படங்களையும் பார்க்க வச்சிருக்காரு. maanu படம் நடிக்கும் போதே வச்ச ஒரே கண்டிஷன், இந்த ஒரு படம் மட்டும் தான் நான் நடிப்பேன், வேற எந்த படமும் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். படம் நடிக்க ஆரம்பிச்சோன்னுமே உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸும் வந்திருக்கு. நம்ம மணி சார் படத்துல நடிக்க கூட உங்களுக்கு வாய்ப்பு வந்திருக்கு. நான் அத்தனை வாய்ப்பும் வேணான்னு சொல்லிட்டாங்களா நம்ம maanu. இந்த மாதிரி சூடான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சினி டைம்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.